பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஜி.
இவ்வளவு நாளா ஒரு பேச்சு பொருளா இருந்தது, எப்படி வந்து உதயநிதி அவர்கள் வந்து அரசியலுக்கு வருவாரா வருவாரா அப்படின்றது மாதிரி இப்ப துணை முதலமைச்சரா ஆக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு பொருளுக்கு முற்றுப்புள்ளியா முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. கோரிக்கை வலுக்குது ஆனா பழுக்கல அப்படின்னு. பட் இதே மாதிரிதான் எங்க குடும்பத்திலேருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னவர். ஆனா உதயநிதி அவர்கள் வந்தாரு. அப்புறம் அமைச்சர் ஆக மாட்டாங்கன்னு சொன்னாங்க, அமைச்சர் ஆனாரு. அதே மாதிரி இது எடுத்துக்கலாமா, இல்ல நிச்சயமா ஒரு துணை முதல்வர் ஆக மாட்டாங்க?
இல்ல இல்ல அது அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க ஆஹ், நம்ம முகலாய மன்னர் வந்து சா- சாசனம் எழுதி வச்சதை விட குறுநில மன்னர்கள் ஏற்கனவே சாசனம் எழுதி வச்சுட்டாங்க. இன்பநிதி வந்தாலுமே இன்பநிதியினுடைய அமைச்சரவையில் கூட நான் இருந்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் அப்படின்லாம் பேசுற அளவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால திமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பார்க்க வேண்டியது ஆண்டவன் புண்ணியத்துல இன்னி வரைக்கும் ஐந்து வருடம் ஒரு நாள் அவங்க சட்டசபையில இருந்ததில்லை. ரெண்டாயிரத்தி நாலு ஒன்பதுன்னு மத்திய அரசுல பங்கேற்றாங்க, அதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து பங்கேற்றாங்க. பிறகு இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டுத்துலயும் வரிசையா ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் சட்டசபையில் இது வரைக்கும் ஐந்து வருடம் ஒரு நாள் இருந்ததில்லை. சோ அந்த நல்ல காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் வரும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, அப்படி நடந்ததுன்னு சொன்னா அதுதான் நாம வேண்ட வேண்டிய பொருளை ஒழிய, அவங்க வீட்டுல இருந்து யார் வருவாங்க, ஏன் இப்ப இப்படி பேசுறாங்க, கனிமொழி அக்கா வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களா, அதனால இப்படி பேசுறாங்களா, இல்ல இன்னும் கொஞ்சம் குறுநில மன்னர்கள்ல மேல்மட்டத்துல இருக்கிறவங்க ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா, அதெல்லாம் அவங்க வந்து நடக்கும்னா நடக்காது, நடக்காதுன்னா நடக்கும், எப்படி வேணாலும் போகும். திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுப்பது என்பது வாக்காளரோட போய் தொலையட்டும். வாக்காளர்கள் கொடுக்குறாங்க இல்லையா, நகை கடன் ரத்து பண்ணுவேன், கல்வி கடன் ரத்து பண்ணுவேன், ஆஹ் இது ரத்து பண்ணுவேன், அந்த நீட்டை கொண்டு ரத்து பண்ணுவேன், இப்படி எல்லாம் கதை சொல்றதை கேட்கறாங்க இல்லையா, அதோட அந்த சாபம் போகட்டும். நானும் நீங்களோ அவங்க பேசுற எதையுமே மதிக்காமல் இருந்தா தான் நல்லது. கேட்டுக்கலாம், கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு, பட் அதெல்லாம் காதுல போட்டு பிரயோஜனம் இல்லை.
அடுத்தது ஆஹ் ஃபார்முலா பந்தயம். அது ஆல்ரெடி ஒரு முயற்சி பண்ணாங்க, பட் நடுவுல வந்து அது நடக்காம போயிடுச்சு சில பல பிரச்சனையினால. இப்ப அதை நடத்துறதுக்கு மும்முனமா ஆரம்பிச்சு இப்ப கிட்டத்தட்ட அதை ஆட்ல இருந்து எல்லாமே ஆரம்பிச்சுட்டாங்க. அது நடத்துறதுல என்ன தவறு? ஏன் பாஜக தலைவர், மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் வந்து அதை எதிர்த்துக்கிட்டே இருக்காரு?
இல்லைங்க, நான் வந்து ஒரு குடிமகனா, ஒரு பொதுஜனமா, ஒரு நாட்டுல நடக்கக்கூடிய எல்லாத்துலயும் வரவேற்கத்தான் செய்வேன். எல்லாத்துலயும் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆஹ் கிரிக்கெட்ல வந்து இன்னைக்கு பொன்முடி ஐயாவுடைய பையன் இருக்காருன்னா அங்க வந்து அமித்ஷாவுடைய ஐயாவுடைய பையன் இருக்காருங்கிறதோட இது எல்லாமே நடக்கிற விஷயம். ஆனால் ஒரு நாடு எந்த விதத்தில் போக்கஸ் ஆனாலும், உலக நாடுகள் வந்து ஒரு கார் ரேஸுக்காக தமிழகத்தை, அதன் மூலமாக இந்தியாவை, அல்லது வேற ஒரு செஸ் காம்படிஷனுக்காக தமிழகத்தை, அதன் மூலமாக இந்தியாவை, வந்தே பாரத்குள்ள போறதுனால தமிழகத்தை, அதன் மூலமா இந்தியாவை எப்படி ஏற்றுக்கொண்டாலும் நல்லதுங்கிறது தான் என்னோட அபிப்பிராயம் ஒழிய, இதை வந்து யாரோ நடத்துறாங்க, நம்ம அரசு பணத்திலிருந்து நடத்தினாலும் புகழ் வந்து வர்த்தகம் அந்த டேகிங் எல்லாம் கண்டிப்பா நல்லாதான் போகுது. அதனால இதை பத்தியும் கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆனால் நாம வருத்தப்பட வேண்டியதோ அல்லது annamalai ஐயா வருத்தப்படுவதோ எதற்காகன்னா, கருணாநிதி ஐயா இருக்கிற வரைக்கும் மணி லாண்டரிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள திமுக போகவில்லை. தெரிந்தோ தெரியாமலோ கடந்த ஐம்பது வருடத்துல அவங்களுடைய செகண்ட் ஜெனரேஷன் தேர்ட் ஜெனரேஷன் வர ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த தேர்ட் ஜெனரேஷன் செய்யக்கூடிய அத்தனை தவறுகளும், அவங்க வந்ததே சில்வர் ஸ்பூன்ல கோல்டன் ஸ்பூன்ல தான் வந்தாங்க. சோ அவங்க ஒரு நாட்டுக்கு போறாங்க, அதெல்லாம் ஈஸியா மாத்திரலாம், அதெல்லாம் சிவாஜி படத்திலே வந்துருச்சு, நீங்க அவால கொடுங்க நான் அங்க மாத்திக்கிறேன் இப்படிங்கிற அளவுல இறங்கி அது போதை விஷயத்து வரைக்கும் வந்து கெட்டு தொலைந்திருப்பது நமக்கு வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். சோ இவங்களுடைய எந்த ஒரு டீலிங்குமே நமக்கு என்ன பிரச்சனை கொடுக்குதுன்னா, ஐயோ வேற ஏதாவது இருக்குமோ, அதுல வேற ஏதாவது விஷயங்கள் உள்ள வருமோ, மணி லாண்டரிங் இருக்குமோ, போதை இருக்குமோ அப்படின்னு நினைக்க தோணுகிறது. அதை annamalai ஐயா பொறுப்பா சொல்றாரு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தமிழ் தமிழ் நாட்டை சேர்ந்த அல்லது இந்தியாவினுடைய எந்த மாநிலத்தை சேர்ந்தவனா இருந்தாலும் அங்க ஒரு உலக கோப்பை அல்லது ஒரு உலக விஷயம் அப்படின்னு நடந்ததுன்னா நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா கோயம்புத்தூர்ல திருப்பூர்ல தான் நான் இருந்திருக்கேன். கோயம்புத்தூர்ல கார்த்திகேயனுடைய புகழ் வந்து எந்த அளவுக்கு இதுல இருந்திருக்குங்கிறத நான் பார்த்திருக்கேன். அவர் பாவம் வெளியில எல்லாம் போய் கஷ்டப்பட்டு ரேஸ் ஜெயிச்சு அந்த மாதிரிலாம் வருவாரு. நடக்குதுன்னா சந்தோஷம். அப்படித்தான் நம்ம அதை பார்க்கணும்.
அடுத்த ஒரு குழப்பம் வந்து என்னன்னா, திமுகவுக்குள்ளேயே சட்ட அமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, திராவிடத்தோட முன்மாதிரியான ஆட்சி தான் ராமர் ஆட்சி அப்படிங்கிறாரு. சமீபத்துல போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து என்ன சொல்றாரு, ராமருக்கான எந்த ஒரு ஆதார சுவடும் இல்லை அப்படிங்கிறாங்க. இது அவங்களுக்குள்ளேயே என்ன இப்படி ஒரு மோதல்?
இல்லைங்க, இந்த கிணறுன்னு ஒண்ணு இருக்கும், கிணறுல நிறைய தவளைகள் இருக்கும். ஒரு தவளை மேலே ஏறும், ஒரு தவளை பிடிச்சி இழுக்கும், அதுக்குள்ள கலக்குல கலக்குலக்குன்னு கத்திக்கும். திடீர்னு ஒரு நாள் பாம்பு வரும், ரெண்டு மூணு செத்து போயிடும். இதுங்க என்ன பேசினா என்ன, நான் வந்து அக்ரிணையில சொல்றதுக்கு காரணம் கிணத்து தவளைய சொல்றேன். இந்த கிணற்று தவளைகள் என்ன பேசினான்னு இவர்களுக்கு ராமர்னா என்னன்னு தெரியும், ஆஹ் சீதாராமன்னா என்னன்னு தெரியும், கோதண்டராமன்னா என்னன்னு தெரியும், ரகுகுல ராமன்னா என்னன்னு தெரியும், ராமாயணம்னா என்னன்னு தெரியும். இவங்க படிச்ச படிப்பு, இவங்க வந்த அந்த பாரம்பரியம் எதுவுமே சரியில்லாத ஒரு விஷயம். சோ கிணற்று தவளைகள் எதை பேசினாலும் அதை பத்தி கவலைப்படாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஆக்கப்பூர்வமாக பேசினாலும் கவலைப்படாதீங்க, அல்லது அழிக்கக்கூடிய விஷயமா பேசினாலும் கவலைப்படாதீங்க. கிணற்று தவளைகள் இவங்களுக்கு என்ன தெரியும் ராமரை பற்றி? இவங்க இவங்க வந்து ராமராஜ்யத்தை பற்றி என்ன தெரியும் இவங்களுக்கு? சோ இவர்கள் பேசுவதை நாம் பொருட்படுத்தவே வேண்டாம். ஆனால் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்னாரு பாருங்க, அதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா, இதை நான் ஒப்பிட்டு சொல்லல, கோயின்சிடென்ட் ஆஃப் செகண்ட் ஸ்டேட்மெண்டா சொல்றேன். ஒரு பைத்தியக்காரன் கையில எது இருந்தாலும் அது ஆயுதமாக மாறும்.
அந்த ஒரு காரணத்துக்காக நாம யோசிக்கணுமே ஒழிய வேற எதுவுமே கிடையாது. இவங்க பேசுற எதை பற்றியும் பாதர் பண்றதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா இவங்க தெரிஞ்சும் பேசல, தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவும் பேசல, தெரிஞ்சா மாதிரியும் பேசல, சும்மா பேசுறாங்க, ஜாலியா பேசுறாங்க, அவ்வளவுதான். தைரியம் இருந்தால் வேற மதத்தை பற்றி பேச சொல்லுங்க. பேசணும்னு நான் சொல்லல. ஆஸ்திகன் எல்லாமே ஆஸ்திகன் தான். இன்னொரு மதத்தை மதிக்க தெரிந்தவன் தான் அந்த தன்னுடைய மதத்தை சார்ந்தவனா இருக்க முடியும். நான் மதங்களை மதிப்பவன். ஆனால் நான் என்ன சொல்றேன், இவங்களுக்கு தைரியம் இருந்தால் வேற மதத்தை பத்தி பேச சொல்லுங்க. இல்லைன்னா எதையாவது பேசிட்டு போட்டோம் விட்டுருங்க.
அடுத்தது இந்த திமுக மேயர் இரண்டு இடத்துல, ஒண்ணு திருநெல்வேலி நெல்லையில ஒண்ணு, இங்க கோயம்புத்தூர்ல ஒண்ணு வந்து அங்க ஒரு சலசலப்புனால திருப்பி திமுக மேயர் வந்து ஒரு இன்னொரு மேயர் அவங்க வந்து பதவி ஏற்றிருக்காங்க திமுக நபரே. அதுல இன்னைக்கு ஒரு சர்ச்சை வந்திருக்கு. என்னன்னா அங்க இருக்கிற ஒரு திமுக கவுன்சிலே அமைச்சர் நேரு அவர்கள் முன்னிலையில வந்து அதை எதிர்க்கிறதும், கட்சியில இவ்வளவு நாளா இருக்கும் எங்களுக்கு எந்த பதவியும் இல்லைன்னு. நெல்லையிலையும் மீண்டும் திமுகக்குள்ள உட்கட்சி பூசல். ஸோ திமுகக்குள்ள இந்த உட்கட்சி பூசல் அப்படிங்கிறது சாதாரண அரசியல் நிகழ்வுலா இல்ல புதுசா வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுனால அது பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு?
இல்ல, ரொம்ப நாள் ஒரு அடைத்து வைத்துட்டு இருந்தீங்கன்னா, ஒரு கட்சி மூணு தலைமுறையாக ஆஹ் ஒரு குடும்பத்துக்காக உழைக்குது. அந்த குடும்பம் ஒரு பன்னிரண்டு கு குறுநில மன்னர்களை உருவாக்கி அவங்கள் மூலமாக அந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு முகலாய மன்னர், அவரு கீழே ஒரு ப பன்னெண்டு பேரு, அவங்க எல்லாம் ஒரு ஒரு இடத்துல போய் கப்பம் வசூலிச்சு வர்றது அப்படிங்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கு. சோ ரொம்ப நாள் அமுத்தி வச்சீங்கன்னா கொஞ்சம் வெளியில வர்றதுங்கிறது நடக்கத்தான் செய்யும். ஆனால் என்ன பொங்கலை பொங்கினாலும் திமுகவுல அந்த குடும்பம் நல்லா இருக்கிறத தவிர வேற எதுவும் நடக்க போறது இல்ல. இந்த பன்னிரண்டு குறுநில மன்னர்கள் சொல்றது மட்டும்தான் நடக்க போகுது. இந்த எதிர்ப்பு எல்லாமே உடனடியாக நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த ஊராட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல் எல்லாம் முடிஞ்சு இந்த மேயர் எல்லாம் தேர்ந்தெடுத்த உடனே கூட்டணி கட்சிக்கு சரியான தர்மத்தை கொடுக்கல, காங்கிரஸோட பேசிக்கிட்ட ஒப்பந்தப்படி நடக்கல, திருமாவளவனோட பேசிக்கிட்ட ஒப்பந்தப்படி நடக்கலன்னெல்லாம் பேசி ஸ்டாலின் ஐயாவே எனக்கு இது வருத்தமாக இருக்கிறது, நான் இப்படி பண்ணணும் கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்லாம் உங்ககிட்ட கண்ணீர் விட்டாரு, பேசினாரு, வருத்தமா சொன்னாரு, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டீங்க. ஏதாவது மாற்றம் வந்துதா? எதுவும் கிடையாது. அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் நடக்க போகுது. சும்மா சார்ஜாப்புக்காக இப்படி அப்படி அப்படி இப்படின்னு நேருவை மீறி திருச்சியில ஒரு விஷயத்தை யாரும் செய்ய முடியாது. கொஞ்சம் காட்ட நினைத்தாரு துரை வைகோ, நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு காட்ட நினைச்சாரு. அவரையும் தெளிவா அமுக்கிட்டாங்க. அவர் ஜெயிச்சதுக்கு கூட காரணம், அவர் தோத்திருப்பாரு, தோக்கடிச்சிருப்பாங்க. அவர் ஜெயிச்சதுக்கு கூட காரணம் நாற்பது நமதேன்னு நம்ம பெரியரசர் பேரரசர் சொல்லிட்டாரு. அந்த ஒரே காரணத்துக்காக அவர் ஜெயிச்சார வழியே இல்லைன்னா திரு நேருவை எதிர்த்தது காரணத்துக்காக அவரையும் தோக்கடிச்சிருப்பாங்க. சோ இது ஒரு ராஜ்யம், அது கீழே பன்னிரண்டு குறுநில மன்னர்கள், அந்த தொண்டர்களுடைய தலைவிதி, அவனுடைய நாலு நாலு தலைமுறையும். பாரதி எனக்கு என்ன சொன்னான்னா, உங்களுக்கு என்ன சொன்னான்னா, நாலாம் தலைமுறையை பார் நாவிதனும் சித்தப்பனாவான் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் நாற்பதாவது தலைமுறையாக இருந்தாலும் அந்த நிதிதான் தலைவனாவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுதான் அவங்க அதை பண்றாங்க. அந்த தொண்டர்களை பார்த்து பரிதாபப்பட முடிஞ்சா பரிதாபப்படுங்க. நாளைக்கு உங்களுடைய காலையில பூஜையில வந்து வேண்டிக்கும் போது, ஐயோ அந்த தொண்டர்கள் எல்லாம் நல்லா இருக்கணுமே, அவங்க உழைப்பெல்லாம் வீணாகுது, ஒரு குடும்பத்துக்காக இப்படி நாயா பேயா உழைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட முடிஞ்சா வருத்தப்படுங்க. இந்த டிராமா எல்லாம் இந்த இந்த டிராமா எல்லாம் உண்மையாகவே இருந்தாலும் அதை அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க.
அடுத்தது இந்த இப்ப கட்சியை தாண்டி அடுத்தது கூட்டணி கட்சிகளோட சலசலப்பு. ஃபர்ஸ்ட் செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்னாரு, ஆஹ் நம்ம வந்து தனியா நிக்கணும் அப்படின்னு. அடுத்தது காங்கிரஸோட ஒரு நிர்வாகி சொன்னாரு நம்மளை மதிக்கிறது இல்லைன்னு. இப்ப திமுக சாரி கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்காரு, நம்மளுக்கு வந்து அமைச்சர் பதவி தரணும், இல்லைன்னா நம்மளும் தனியா நிக்கணும். ஆனா இதுக்கு எல்லாமே ஈவி கே எஸ் இளங்கோவன் போன்றவர்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாலும் காங்கிரஸ் வந்து போட்டு பாக்குதா திமுகவை, நம்ம தனியா நின்னா அடுத்த இல்லைன்னா எங்களுக்கு சீட் அதிகமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பாக்குதா?
இல்ல, காங்கிரஸ்ல இருந்து திமுக சார்ந்த ஒரு கருத்து வர வேண்டும் என்று சொன்னால் அது பீட்டர் அல்போன்ஸ் கிட்ட இருந்து வந்தா தான் அது வந்து கரெக்ட்னு நீங்க எடுத்துக்கணும். ஈவி கே எஸ் இளங்கோவனோ அல்லது கார்த்திக் சிதம்பரமோ திமுகவை பொறுத்த வரைக்கும் முக்கியமானவங்க இல்ல. சொல்ல போனா அவங்க அதை பத்தி கவலைப்பட,
இல்ல, ஆனா அவங்க ரெண்டு பேருமே திமுக சார்பா தானே பேசுறாங்க. ஈவி கே எஸ் இளங்கோவன் ஆஹ் நீங்க சொல்ற பீட்டர் அல்போன்ஸ் இரண்டு பேருமே திமுக சார்ந்து தானே பேசுறாங்க.
பீட்டர் அல்போன்ஸ் திமுக சார்ந்துதான் பேசுவார். ஏனால் இந்த அடிமைகளுக்கெல்லாம் கரெக்டான ராஜா வந்து அவர்தான். அந்த அவர்தான் ராஜாவா இருந்து, ராஜான்னு சொன்னா உங்களுக்கு கோவம் வருமா, மேஸ்திரியாக இருந்து அந்த வேலையெல்லாம் வாங்கி கொடுக்கிறவர் அவர் தான். அவர் பாவம் கொஞ்சம் பணிவான ஆளு, நல்ல மனுஷன், பணிவான ஆள், அதனால மேஸ்திரின்னு வச்சுக்கோ. மேஸ்திரியாக இருந்து இந்த சித்தாள்களிடமிருந்து வேலையை வாங்கி திமுக என்ற கட்டடத்தை கட்டுவதற்கு உதவுறதுங்கிறது வந்து பீட்டர் அல்போன்ஸ் ஐயா மட்டும்தான். அங்க இவங்கெல்லாம் பேசுறது, அதாவது செல்வ பெருந்தகையா இருக்கட்டும் அல்லது சிதம்பரம் ஐயாவா இருக்கட்டும், அல்லது சிதம்பரம் ஐயா பேசினா அது வேற விதமான மிரட்டலா இருக்கும். அவர் பாவம் அதெல்லாம் இப்போ மழுகிடுச்சு, ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு விட்டுட்டாரு. கார்த்திக் சிதம்பரமா இருக்கட்டும், அல்ல ஈவி கே எஸ் இளங்கோவன் ஐயா வந்து இன்னைக்கு ஒண்ணு பேசுறாருங்கிறத வச்சு நீங்க எந்த முடிவும் பண்ணாதீங்க. நாளைக்கு அப்படியே மாத்தி தெளிவா பேசக்கூடிய ஒரு மனிதன், ரொம்ப சிம்பிளான ஒரு மனுஷன், இன்னும் குழப்பமே கிடையாது. அவர் பேசுறதெல்லாம் பொருட்படுத்திக்காதீங்க. அவர் என்ன பேசுறாருன்னு தயவு செஞ்சு பாருங்க. திமுகவின் தயவால் தான் நீ டெபாசிட் வாங்கினேங்கிறாரு. இதை விட கேவலமா ஒரு காங்கிரஸ் கட்சியில இத்தனை வருடமா தொண்டாற்றிய ஒரு தொண்டாற்றி தொண்டாற்றிருக்கார் இல்லையா, இல்லாம இல்ல, தொண்டாற்றிய ஒரு மனிதன் இதை விட கேவலமா தன் கட்சியை அசிங்கமா காரி துப்ப முடியாது.
திமுகவின் தயவால் தான் நீ டெபாசிட் வாங்கினேன்னு சொல்றது வெட்கக்கேடு. அதுக்கு பதிலா கால்ல விடலாம், வேற எத்தனை கேவலமான விஷயங்களையும் எடுத்து செய்யலாம், கூவம் நதியில போய் குளிச்சுட்டு வரலாம். இதை விட கேவலமான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. அதையெல்லாம் அவங்க பண்றாங்க. ஆனால் திமுகவுடைய ஸ்போக்ஸ்மேன், திமுக அங்கீகரித்த காங்கிரஸ் தலைவர் அப்படின்னு தமிழ்நாட்டுல யாராவது இருக்காங்கன்னா அது வந்து பீட்டர் அல்போன்ஸ் ஐயா மட்டும்தான். அவர் எதுவுமே பேச மாட்டார். அவர் மாட்டுக்கு அவருடைய வேலையை பார்த்துப்பார். நாற்பத்தி ரெண்டு லட்சம் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அந்த வாக்குகளையும் ஒருங்கிணைத்து கொடுக்க வேண்டிய பொறுப்பெல்லாம் அவருக்கு இருக்கு. தவிர காங்கிரஸ்ல வேற ஐம்பது பிளஸ் நிறைய பேர் இருக்காங்க. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வாசனையாவை மதித்து அவர் கூட இணையக்கூடியவர்கள் மட்டும்தான் இதுகாரும் காங்கிரஸ்ல இருந்ததுக்கான ஜஸ்டிபிகேஷன் பண்ணி அதை காப்பாத்துவாங்க. மற்றவர்கள் எல்லாம் ஆறடி குழி நீட்டா படுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
அடுத்தது காணொலியில இறுதியான கேள்வியா, annamalai அவர்கள் மாற்றப்படுகிறாரா? அடுத்த ஒரு பெரிய சர்ச்சை ஓடிட்டே இருக்கு. அவர் ஏதோ தன் ரிசிக்னேஷன் லெட்டர் கொடுத்ததும் டெல்லியில அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதும், இந்தந்த தலைவர்கள் டெல்லியில முகாம்ல இருக்காங்க, அடுத்த தலைவர் இவங்க தான் வர வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு புரளினே சொல்லலாம் போயிட்டு இருக்கு. இது உண்மையா?
அவிநாசி அத்திக்கடவு திட்டம் போராட்டம் தொடர்ந்து நடக்கும். இந்த தொடர் போராட்டத்துல நான் எல்லா இடத்துலயும் வந்து கலந்துப்பேன்னு அவர் சொன்னது எதை வைத்து சொன்னாரு? அவர் காரியகர்த்தாவா இருந்தா காரியகர்த்தாவாக தன்னை நினைத்து கொண்டு அதோட நிறுத்தி கொண்டிருந்தால், காரியகர்த்தா நான் லெட்டர்லாம் கொடுத்துட்டேன், நான் ஒரு காரியகர்த்தா தான்னு சொன்னா அவரே என்ன பண்ணுவாரு, நான் எல்லா போராட்டத்துக்கும் வருவேன்னு சொல்ல மாட்டார். ஏன்னா அப்ப யார் மாநில தலைவரோ அவங்க தான் முடிவு பண்ணணும், இவர் போறதா அல்லது வேற ஒருத்தர் போறதாங்கிற முடிவு இவர் தான், அவங்க தான் பண்ணணும். இன்னைக்கு பிஜேபியில இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னு சொன்னா, நேஷனல் பிரசிடென்ட் இன்னும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இரண்டு முறைக்கு மேல யாருக்கும் எக்ஸ்டென்ஷன் கொடுக்க மாட்டாங்க. இந்த இரண்டாவதுங்கிறது கூட ஒரு ஒரு வருடமா இருந்தது, ரெண்டு ரெண்டு வருடமா மாறினதெல்லாம் நம்ம ஏற்கனவே பல பேட்டிகள்ல சொல்லிட்டோம். சோ நட்டாவுக்கு பதிலா வேற ஒருத்தர் அங்க வரணும், அவர் வந்து மாநில தலைவர்களை அங்கீகரிக்கணும் அப்படிங்கிற அந்த சூழ்நிலை இருக்கிற வரைக்கும் எல்லா தொலைக்காட்சியும், ஆறு தொலைக்காட்சி, நாலு தொகுப்பு நெறியாளர்கள், இவங்கெல்லாம் புரளியை கிளப்பி கொண்டே இருக்க வேண்டியதும், தங்களுக்கு தாங்களே அவர் போயிடுவாருங்க, எப்படியா இருந்தாலும் கிளம்பிடுவாருங்க, அவர் தொல்லை விட்டுச்சுங்க, இனிமேலேட்டு அவர் இல்லாம இருந்தாதான் நமக்கு நல்லதுங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே ஆசுவாசப்படுத்திப்பாங்க இல்லையா? அந்த வேலையைத்தான் அவங்க செய்யறாங்களே ஒழிய, எனக்கு தெரிந்து பிஜேபி எந்த காரணத்திற்காகவும் annamalai யை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சு அதற்கு பிறகு கூட்டணி ஆட்சி அமைக்கிற வரைக்கும் அவரை மாற்ற வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு வராது. ஆனால் இவர் அந்த படிப்பு விஷயத்தை சீரியஸா எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு நாலு மாதமோ ஐந்து மாதமோ பிரேக் போகணும்னு இவர் நினைத்தால் இவர் நினைத்தா அது ஒரு இந்த லீவு மாதிரி போயிட்டு அவர் வரப்போறாரு. அப்பையும் அவரைத்தான் தொடர்வாங்க. ஏன்னா பிஜேபிங்கிறது சிஸ்டம் பேஸ். இங்க வந்து அந்தந்த பதவிகளுக்கான ஆட்கள் இருக்காங்க, டெபுடேஷன் தெள்ள தெளிவா இருக்கு. இங்க யாராக இருந்தாலும் அந்த லெவல்ல இருந்து தான் பேச முடியும், பண்ண முடியும். அதனால பிஜேபியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றமும் வரப்போறது இல்லை. annamalai ஐயாவுடைய அஹ் போயிட்டா நல்லதுன்னு நினைக்கக்கூடியவங்க கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்காக சில விஷயங்கள்லாம் பேசிக்கிறாங்க. ஒண்ணும் வேண்டாம், ஊருக்கு கிளம்புறேன், மழை அடிக்குது, கொஞ்சம் நின்றா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க வந்து பாவம் இறங்கி வந்துட்டாங்க. annamalaiங்கிறது அவ்வளவு பெரிய த்ரெட்டா இருக்குங்கிறது நீங்க பாக்குறீங்க. சோ எனக்கு தெரிஞ்சு அதுல மாற்றங்கள் எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அன்லஸ் annamalai ஐயாவே நான் இந்த ஆறு மாதம் படிப்பேன், அந்த நாலு மாதம் மேட்டர் சொன்னார் இல்லையா, அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு அவர் போகணும்னு நினைத்தால் மட்டும்தான் அது நடக்கும். அவர் துவளவில்லை. அவர் எந்த விதத்திலையும் தன்னுடைய தளர்ச்சியை காட்டிக்கொள்ளல. எந்த இடத்துலயும் இந்த நாற்பதுக்கு நாற்பது தனக்கு மிஸ் ஆயிடுத்து அப்படிங்கிறதுல அவர் கவலையே படலை. ஏன்னா அவர் தொடங்கியது மூணு சீட்டோ நாலு சீட்டோ கிடைக்குங்கிற அடிப்படையில தான் தொடங்கினார். அது தப்புன்னு நம்ம பலமுறை சொன்னோம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பது ஜீரோ தான், அது மாத்தி கீத்தி எல்லாம் ஓட்டு போடாது, அஞ்சு பத்தெல்லாம் கொடுக்காதுன்னு பலமுறை சொன்னோம். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் நாலோ வந்தா போட்டோம், அஞ்சு வந்தா போட்டோம், இரண்டாவது நிலையில் எத்தனையில வரும்னு பார்க்கலாம் அப்படிங்கிற அடிப்படையிலேயே தன்னை வந்து கட்டமைச்சுக்கிட்டாரு. அவர் துவண்டு நான் பார்க்கல. அவர் துவளாத பட்சத்துல அவரா போய் எனக்கு வந்து இந்த இது வேண்டான்னு கேட்க போறது இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபி மத்திய தலைமையும் இவரை விடுத்து வேற ஒரு விஷயத்தை யோசிக்க வேண்டிய அவசியத்தை யாரும் ஏற்படுத்தல.